புத்தாண்டு பண்டிகையை ஒட்டி மதுரை மாட்டுத்தாவணி மலர்ச்சந்தையில் பூக்களின் விலை உயர்ந்துள்ளது. இது குறித்தான முழு விவரங்களோடு எமது செய்தியாளர் சையது நிஜாமுதீன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சையது நிஜாமுதீன், எந்த அளவுக்கு பூக்களின் விலை உயர்ந்திருக்கிறது? இதனால் மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்? கள நிலவரங்கள் என்ன?
வணக்கம். நாளை ஆங்கில புத்தாண்டு பிறக்க இருக்கும் நிலையில் மதுரை மாட்டுத்தாவணி மலர்ச்சந்தையில் இந்த பூக்களின் விலையானது தற்போது அந்த உயர்ந்து காணப்படுகிறது. மேலும் அந்த புத்தாண்டையொட்டி மதுரை மாட்டுத்தாவணி மலர்ச்சந்தையில் இந்த காலை முதல் நாளே வியாபாரி மற்றும் மக்கள் அந்த பூக்களை வாங்கி வருகின்றனர். மேலும் அந்த மழைப்பொழிவு காரணமாக பூக்களின் வரத்து குறைந்துள்ளதாகவும் அதனால் மட்டுமே இந்த விலைகள் தற்போது அதிகரித்துள்ளதாகவும் வியாபாரி தரப்பில் தெரிவித்துள்ளது. அதன்படி மதுரை மாட்டுத்தாவணி மலர்ச்சந்தையில் மல்லிகைப்பூ விலை கிலோ ஒன்று 1500 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. மேலும் பிச்சிப்பூ விலை கிலோ 1000 ரூபாய்க்கு, முல்லைப்பூ கிலோ 1300 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. மேலும் சம்மங்கி, அரளி ஆகிய பூக்கள் விலையும் தற்போது உயர்ந்துள்ளது. மேலும் துளசி கிலோ 500 ரூபாய்க்கும், தாமரை பூ கிலோ 15 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. நேற்றைய தினமானது அந்த மல்லிகைப்பூ விலையானது 1000 ரூபாய்க்கு விற்கப்பட்ட நிலையில் தற்போது இன்றைய தினமானது கிலோ 1500 ரூபாய்க்கு மல்லிகைப்பூ தற்போது விற்கப்படுகிறது. மேலும் அந்த பூக்களின் விலை கணிசமாக விலை உயர்ந்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாளை மேலும் அந்த பூக்களின் விலை உயரும் எனவும் வியாபாரி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த பனிப்பொழிவின் காரணமாகவே அந்த பூக்கள் வரத்து சற்று குறைந்துள்ளதாக மட்டுமே அந்த தற்போது பூக்களின் விலை உயர்ந்துள்ளதாகவும் வியாபாரி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி சையது நிஜாமுதீன்.